بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்திலே நாம் சில மனிதர்கள் தொழுவதற்காக பள்ளிவாயலுக்கு வருகிறார்கள், பள்ளியிலே நுழைகிறார்கள். அவர்களோடு அவர்கள் அவர்களுடைய பொக்கெட்டிலே ஜியூப் பையிலே பொக்கெட்டிலே புகைத்தல், சிகரெட், பீடி, சுருட்டு போன்றவற்றை தங்களோடு எடுத்துக்கொண்டவர்களாக பள்ளியில் நுழைகிறார்கள். ஹல் அலைஹிம் இஸ்முன் ஃபிஹாதா, இதிலே அவர்களுக்கு தவறு இருக்கிறதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை குற்றம் பிடிப்பானா என்ற கேள்விக்கு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகைக்காக செல்லுகின்ற ஒருத்தர் புகைத்தல், சிகரெட், பீடி, சுருட்டு போன்றவற்றை எடுத்துச் செல்வதிலே அவர் மீது தவறில்லை. ஆனால் எடுத்துச் செல்வது லா யுஅத்திரு ஃபி ஸலா, தொழுகையிலே எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் புகைத்தல், சிகரெட், பீடி போன்றவைகள் அது அசுத்தமானதல்ல. இருந்தாலும் அலை இசுமுன் பிஷுருபிஹாதி சஜாயர், இந்த புகைத்தல்களை குடிப்பதிலே பாவம் இருக்கிறது, தவறு இருக்கிறது. ஏனென்றால் ஃபைன்ன ஷுருபத் துகானி முஹர்ரமுன், புகைத்தல் ஹராமாக்கப்பட்டுள்ளது. அது வைத்திய ரீதியிலும் கூட மனிதனுக்கு தீங்கிழைக்கக்கூடியது. அது நோய்களை கொண்டு வருவதற்கு, பாரிய உயிர்கொல்லி நோய்களை கொண்டு வருவதற்கு காரணம் அமைகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற பொழுது, வலா துல்கூ பிஐதீகும் இலத் தஹ்லுகதி, உங்களால் நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். வலா துல்கூ பிஐதீகும் இலத் தஹ்லுகா. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதே நேரத்திலே வெங்காயம் வெள்ளப்பூடு அருந்தி பள்ளிக்கு போவதற்கு முன்னால், பள்ளி அளவிலே செல்வதற்கு முன்னால் இவைகளை அருந்தி செல்ல வேண்டாம் என்று நபிகளார் தடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அது மற்றவர்களை நோவினைப்படுத்தக்கூடியது, துன்புறுத்தக்கூடியது. மலக்குமார்களும் அதன் மூலமாக நோவினை பெறுகிறார்கள். ஆதமுடைய மக்கள் எதனின்றும் நோவினை பெறுகிறார்களோ, ஆதமுடைய மக்களுக்கு எதனால் வர தீங்கு ஏற்படுகிறதோ, அதனால் மலக்குகளும் அதனை கொண்டு அவர்கள் அதை அவர்களுக்கும் தீங்கு ஏற்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, புகைத்தலை நாங்கள் எமது கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக புகைத்தல் உடலுக்கு தீங்கிருக்கிறது. மேலும் இதாஅத்துல் மால், பணத்துக்கு அழிவு இருக்கிறது, வீண் விரயம் இருக்கிறது, மேலும் மனிதர்களை துன்புறுத்துவதில் இருக்கின்றது. இந்த மூன்று காரணங்களையும் வைத்து புகைத்தல் ஹராம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.